தெருவில் பணக்காரன் நடக்கும்போது ஏழையின் வீட்டில் இருந்து இறைச்சிக்கறி சமைக்கும் மனம் வந்தது அந்த வாசனையை அவனால் கடந்து போகவே முடியவில்லை அப்படியே நின்றுவிட்டான் தற்செயலாக ஏழை வெளியே வர பணக்காரன் அங்கே நிற்பதைப் பார்த்து வரவேற்றான் அந்த ஏழையின் வீடு பிடிக்காவிட்டாலும் வீட்டில் இருந்து வந்த உணவின் மனம் பணக்காரனை உள்ளே போக சொன்னது போய்தரையில் விரிக்கப்பட்ட பாயில் அமர்ந்தான் என்ன உன் வீட்டில் இறைச்சிக் கறி வாசமாக வீசுகிறது ஆம் ஐயா கொஞ்சம் பட்டையும் ஏலமும் கிராம்பும் மிளகும் இஞ்சியும் பூண்டும் தூக்கலாக போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி வைத்த காரணத்தால் இருக்கலாம் நீங்கள் சாப்பிட்டு போங்கள் பணக்காரன் தலை அசைத்தான் இலையில் சூற்றி வைத்து கட்டியாக வைக்கப்பட்ட கறிக்குழம்பை ஊற்றினான் ஆசையாக பணக்காரன் ஒருவாய் கறியை எடுத்து வாயில் வைத்தான் இது என்ன கறி சுவை அற்புதம் ஐயா இது முயல் கறி முயல் கறியா முயல் கறி உனக்கு ஏது விலைக்கு வாங்கினாயா என்று சொல்லி ஆசையாக ரசித்து சாப்பிட்டான் பணக்காரன் ஏப்பம் விட்டு நன்றி சொல்லி வெளியே வரும்போது திறனாய் ஒன்று ஏழையின் வீட்டு வாசலில் படுத்திருந்தது சீ நாற்றம் பிடித்த நாயே நீ இங்கேயும் வந்துவிட்டாயா இந்த சனியனுக்கு நான் தினமும் எச்சில் உணவை வைப்பேன் வாசலில் காவலாய் காத்து கிடக்கும் என்றான் பணக்காரன் ஐயா நீங்கள் சாப்பிட்ட சுவையான முயல் கறியின் முயலை இந்த நாய்தான் பிடித்து வந்தது அருகில் இருக்கும் காட்டு விளைகளுக்குள் போய் இந்த நாய் நின்று கொண்டிருக்கும் ஒருநாள் அதிர்ஷ்டமாக கொழுத்த முயல் மாட்டியது போல பிடித்து அது கூட சாப்பிடாமல் என் வீட்டுக்கு தூக்கி வந்துவிட்டது இதைக் கேட்டதும் பணக்காரன் பொறாமையில் சட்டென்று திரும்பி நாயை வெறுப்பாக பார்த்தான் எதுவும் சொல்லாமல் சென்று விட்டான் மறுநாள் பணக்காரன் மதிய சாப்பாடு சாப்பிட்டு மீன் முல்லை தூக்கி வெளியே போடப் போகையில் அந்த திருநாய் வந்து உணவுக்காக நின்றது நன்றி கெட்ட நாயே தினமும் உனக்கு எச்சில் உணவு கொடுப்பது நான் ஆனால் நன்றியே இல்லாமல் நீ பிடித்த கொழுத்த முயலை அந்த பஞ்சத்து ஏழைக்கு கொடுத்து விட்டாயே என்று திட்டினான் பசுதாங்காமல் நாய் அந்த மீன் உள்ளைப் பார்த்துக்கொண்டே இருந்தது உனக்குக் கிடையாது போ என்று கல்லை எடுத்து நாய் மீது இருந்த பணக்காரன் முள்ளை காக்கிகளுக்கு வீசினான் இந்த காட்சியெல்லாம் முடியவும் ஏழை அப்பக்கம் வரவும் சரியாக இருந்தது அவன் பணக்காரனை சட்டை செய்யாத அவசரசத்தில் இருந்தான் வா வா என்ன ரொம்ப பசியா இருந்தியோ எனக்கு இன்னைக்கு அரை நாள் கூலியா இரண்டு ஆப்பம் கிடைச்சது தொட்டுக்கு கொஞ்சம் துவையலும் இருக்கு வீட்டுக்கு வா ஆளுக்கொரு ஆப்பம் சாப்பிடலாம் என்று நாயை அழைத்தான் கதவை திறந்து விட்டான் நாய் உரிமையுடன் ஏழையின் வீட்டுக்குள் நுழைந்தது வெளியே இருந்து பார்க்கும்போதே பணக்காரனுக்கு அவர்கள் ஆளுக்கொரு ஆப்பத்தை பகிர்ந்து சாப்பிடுவது தெரிந்தது நாயும் ஏழையும் அருகருகே இருந்து சாப்பிட்டார்கள் அந்த ஏழை நாயைக் கொஞ்சமும் இல்லை அன்பைப் புழையவும் இல்லை ஆனால் அவனுக்கு சரிசமாக வைத்து தன் உணவை பகிர்ந்து கொண்டான் பிறருக்குக் கொடுப்பது என்பது தன்னுடைய உணவில் மிஞ்சியதை தூக்கி எறிவது அல்ல தன்னுடைய உணவை வா பகிர்ந்து சாப்பிடலாம் என்று நட்பாக கொடுப்பதுதான் என்ற உண்மையைப் பணக்காரன் உணர்ந்தான் அந்த ஏழையின் மதிப்பான அன்பிற்கு பரிசாகத்தான் நாய் கொழுத்த முயலை வேட்டையாடி அவனுக்குக் கொடுத்திருக்கிறது தனக்கு கொடுக்கவில்லை என்ற பெரிய உண்மையையும் தெரிந்து கொண்டான்